துளாராசிக்கார ஆண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், மனைவியின் உடல்நிலையில் ஆரோக்கிய மேன்மை, இளைய சகோதரனால் சிறு சிறு வாக்குவாதங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட இருப்பதால் மௌனம் காட்பது, புதிதாக எடுக்கக்கூடிய தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு முன் இருக்கக்கூடிய தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்கொள்வது, இதெல்லாம் நன்மை பயக்கும். துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காரிய அனுகூலங்களும் காரிய சித்திகளும் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வீட்டுக்கு புதிதாக விருந்தினர் வருகை உண்டு. தொழில்துறையில் சிறப்பு பெறக்கூடிய துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குழு போன்ற இதுகளில் இருந்தால் அந்த தொழில்துறையில் சிறப்பு பெறக்கூடிய பாக்கியமும், துளாராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு செலவினத்தை தவிர செலவுக்கு தகுந்த வருவாய் உண்டு. மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிதாக தனியாக செய்வோம் என்ற எண்ணங்கள் இருந்தால் அதெல்லாம் ஒத்தி வைத்து விடுங்கள். புதிதாக தொடங்குவதற்கு ஏற்ற நேரம் இது அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, காரியங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் புதிதாக வீடு வாசல் வாங்குவது, அல்லது மராமத்து பணிகள் பார்ப்பது, அல்லது வண்டி வாகனங்களை மாற்றுவது, நெடு நாட்களாக இருந்தக்கூடிய கடனை அடைப்பது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். மனைவியினுடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் வீட்டுக்கு பேரன் பேத்திகள் அல்லது மகன் வழி உறவு முறையில் ஒரு மகிழ்ச்சி கிட்டக்கூடிய ஒரு நற்செய்தி வரக்கூடிய அற்புதமான நேரம் இந்த நேரம். துளாராசியில் இருக்கிறவர்களுக்கு பெற்றோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, வைத்திய செலவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருந்தாலும் கூட இது 17ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக மாறும். கூடுதலாக தன்னுடன் உடன் பிறந்த இளைய சகோதரனுடன் வாக்குவாதம், அவனால் அவச்செயல்கள் இதெல்லாம் நடைமுறைக்கு வர இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைப்பதும், பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்வதும், மௌனம் காட்பதும் நன்மை பயக்கும். தன்னுடைய அந்தஸ்திலிருந்து இலக்கு ஏற்படாமல் தவிர்க்கும். ஸோ புரியாதவர்களிடம் சில நேரம் தெரியாமல் இருப்பதே நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவாக புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது தொழிலில் முதலீடு பண்ணுவது அல்லது பார்ட்னர்ஷிப்பை சேர்த்துக்கொள்வது போன்றவைகள் நன்மை பயக்கும் என்றாலும் கூட இருக்கக்கூடிய தொழிலை இன்னும் டெவலப் செய்துவிட்டு அதற்கப்புறம் அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும் பொழுது எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய செயல்கள் அனைத்தும் எல்லா விதத்திலும் வெற்றியாக அமையும். அதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஒரு முறை குலதெய்வ வழிபாடை செவ்வாய்க்கிழமை வேளையில் சென்று குலதெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது உங்களுக்கு இருக்கக்கூடிய திஷ்டிகள் போன்றவற்றை தவிர்ப்பதற்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்கும். துளாராசிக்கார ஆண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், மனைவியின் உடல்நிலையில் ஆரோக்கிய மேன்மை, இளைய சகோதரனால் சிறு சிறு வாக்குவாதங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட இருப்பதால் மௌனம் காப்பது, புதிதாக எடுக்கக்கூடிய தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு முன் இருக்கக்கூடிய தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்கொள்வது, இதெல்லாம் நன்மை பயக்கும். துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காரிய அனுகூலங்களும் காரிய சித்திகளும் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வீட்டுக்கு புதிதாக விருந்தினர் வருகை உண்டு. தொழில்துறையில் சிறப்பு பெறக்கூடிய துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குழு போன்ற இதுகளில் இருந்தால் அந்த தொழில்துறையில் சிறப்பு பெறக்கூடிய பாக்கியமும் ஏற்ற மிகுந்த மாதமாகவும் இந்த மாதம் திகழக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதே நேரம் உடன் பிறந்தவர்கள் அக்கா தங்கச்சி அல்லது அண்ணன் தம்பிகளிடம் வாக்குவாதம் ஏற்படுவதற்கும் அவர்களால் சிறு சிறு விரைய செலவுகள் செய்வதற்கும் செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பும் இருப்பதால் குறிப்பறிந்து தேவையறிந்து செய்வதும் உறவு முறையை விட்டு கொடுக்காமல் பார்த்து கொள்வதும் அதற்காக உறவு முறைக்காக எதிரியாவது போய் மாட்டிக்கொள்ளாமல் ஜாமீன் பொறுப்பு போன்றவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது நன்மை பயக்கும். கண்மணிகளுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்பு விஷயத்தில் எல்லாம் ஓகே என்றாலும் கூட தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், பல வெற்றிகளை பெறுவீர்கள் என்று நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது எல்லா வகையிலும் வெற்றி கிட்டும் என்பதை நினைவில் கொள்க. இந்த அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு கால நேரம் கூடி வந்தது, காரியங்கள் சித்தியானது. தங்களுடைய எடுத்தக்கூடிய முயற்சிக்கு மேலதிகாரிகள் உறுதுணையாக இருப்பார்கள். பேரும் புகழும் கிட்டக்கூடிய இந்த நேரத்தில் செலவினங்கள் சற்று விரயமாகவே இருப்பதால் சேமிப்பு முக்கியம் என்பதை நினைவில் கொண்டு செலவினங்களை குறையுங்கள். தேவையில்லாத விருந்து பார்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது, உடலினுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பது நன்மை என்பதை துளாராசிக்காரர்கள் உணருங்கள். சிறு சிறு சாவி ஊசி போன்ற பொருட்களை தொலைத்துவிட்டு தேடக்கூடிய பாக்கியம். ஆகவே வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது வண்டி வாகனத்துக்கு உண்டான ஆவணங்கள், சாவி இதுகளெல்லாம் ரொம்ப கவனமாக வைத்து கொள்ளுங்கள். தொலைந்து விட்டு தேடக்கூடிய அமைப்பு இருப்பதால் அந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் ரொம்ப முக்கியம் என்பதை கண்ணும் கருத்துமாக நினைவில் கொள்ளுங்கள். இதுபோக இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு செலவினத்தை தவிர செலவுக்கு தகுந்த வருவாய் உண்டு. மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிதாக தனியாக செய்வோம் என்ற எண்ணங்கள் இருந்தால் அதெல்லாம் ஒத்தி வைத்து விடுங்கள். புதிதாக தொடங்குவதற்கு ஏற்ற நேரம் இது அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இருக்க தொழிலில் பேரும் புகழும். முடிந்தால் எக்ஸ்ட்ரா கூடுதல் ஷிஃப்ட்டோ அல்லது எக்ஸ்ட்ரா இரவு நேர ஒர்க்கோ எடுத்து செயல்படும் பொழுது இன்னும் எக்ஸ்பீரியன்ஸும் பொருளாதாரமும் கிடைக்கும். பின்வரும் காலங்களில் தனியாக செயல்பட்டு கொள்ளலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசியில் இருக்க பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்றமும் மகிழ்ச்சியும் சுட்டி குழந்தையாகவும் இருக்கக்கூடிய அமைப்பும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தது. இந்த குழந்தை பிறந்த இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய துளாராசி குழந்தைகளுக்கு பெற்றோர்களுக்கு பண வருவாயும் தாய் மாமனுக்கு அபிவிருத்தியும் கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்தக்கூடியது இந்த அக்டோபர் மாதம் துளாராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டு.